Hello, welcome to my new video. இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோவாவது போடலாம் அப்படின்ட்டு தான் டெரஸுக்கு வந்தேன். நல்ல ஒரு ஈவினிங், சூப்பராக நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து இருந்தது. எல்லாம் க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு, வெளிச்சம் மறையவும். அதனாலும் கொஞ்சம் ஃப்ளவர்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் காட்டிட்டு கொஞ்சம் சில பேரோட டவுட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட சஜஷன்ஸ் எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டாக கேட்குற ஒரு டவுட்டே நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, நான் எங்களோட பிளான்ட்டில் வந்து ஹைட்டாக லீஃப் வர மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சில பேர் கேட்குறாங்க. அப்படி வராது. நம்மளுக்கு வந்து பிளான்ட் வந்து ஒரு 6 மந்த்ஸ் அந்த மாதிரி வந்து நல்லா பெருசாக க்ரோ ஆகி மெச்சூர் ஆகும்போது தான் நம்மளுக்கு நல்லா ஹைட்டாக வந்து லீஃப் வரும். இப்போ இந்த லீஃப் பாருங்கள், இது என்னோடய புச்சாவோட லீஃப் தான். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இது கூட வர ஃப்ளவரும் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு நல்லா பெருசாக தான் இருக்கும். இதோட பட்டு இங்கே இருக்குது, ஒளிஞ்சிட்ருக்கு. ஸோ வந்து அது வந்து எல்லோரும் புரிஞ்சுக்கோங்க. எடுத்த உடனே வந்து நம்மளுக்கு ஹைட்டாக லீஃப்ஸ் வராது. ஓகேங்களா? அதான் வந்து இன்றைக்கி சொல்ல போகிற ஃபஸ்ட்டு டவுட்டு. நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட்டு தான். அதே மாதிரி ஃப்ளவர் வந்து சின்னதாக இருக்குது அப்படின்ட்டு நம்மளுக்கு வந்து ஹைட்டாக லீஃப் வர வர தான் அது கூட வரும்போது பட்டும் பெருசாக வரும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா இதில் பாருங்கள், இந்த ஃப்ளவர் வந்து ஓரளவுக்கு நல்லா ஹைட்டாகவே வந்திருக்கு. ஸோ வந்து பெருசாக இருக்குது. இதே வந்து சின்ன ஹைட்டில் வந்துருக்கிற ஒரு ஃப்ளவர் உங்களுக்கு இப்போ நான் காட்டுறேன். இது வந்து என்னோடய ஒயிட் பியோனியோட ஃப்ளவர் தான். பாருங்கள், இதோட சைஸும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இதோட இது வந்திருக்கிற அந்த லீஃப் சைஸ் பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது. ஸோ அதனாலவே இதோட ஃப்ளவர் சைஸ் இப்படி தான் இருக்கும். பாருங்கள், இது வந்து ஹைட்டாக வரும்போது ஃப்ளவரும் பெருசாகும். நான் வேற ஒரு ஒயிட் பியோனி உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து என்னோட இன்னொரு பிளான்ட்டு தான். இந்த ஃப்ளவர் இன்னும் கொட்டலை, நேற்று கூட வீடியோவில் காமிச்சிருந்தேன். பாருங்கள், இந்த ஃப்ளவர் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அது தெரியும். பாருங்கள், இது வந்து இன்றைக்கி இப்போ மலர வைக்கிற ஸ்டேஜில் தான் இருக்குது. இந்த ஃப்ளவர் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே பெருசாகவே இருக்கும். ஜஸ்ட்டு தொட்ட உடனே இது மலர்ந்துடும். பாருங்கள், தண்ணி போனதுனால ஒரு சைடில் கொஞ்சம் டார்க் கலர் வந்திருக்கு பாருங்கள். இது வந்து நல்லா வந்து ஃப்ளவர் சைஸ் வந்து நல்லா பெருசாக வந்திருக்கு. இதுக்கு காரணம் இது வந்து நல்லா பிளான்ட் மெச்சூர் ஆன பிறகு வந்த ஃப்ளவர் தான். அதனால தான் வந்து இது இப்படி நல்லா இருக்குது. மழை பெய்யும்போது சில நேரம் இந்த மாதிரி வரும் ஃப்ளவரில், யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. இப்போ வந்து இது வந்து இந்த லீஃப் வந்து பாருங்கள், இந்த சைஸ் இருக்குது. முன்ன காமிச்ச லீஃப் சின்னதாக இருந்தது. இந்த லீஃபுக்கு ஏற்ற மாதிரி இந்த பட்டு வந்து நல்லா பெருசாக ஃப்ளவர் ஆகிருக்கு பாருங்கள்.
இதே மாதிரி இன்னும் பாருங்கள், இன்னும் பட்டு இருக்குது. இதுக்கு மேலே வர லீஃப் வந்து இதை விட ஹைட்டாக தான் வந்துட்டுருக்கும். ஸோ வந்து நம்மளோட பட்டும் பெருசாகவே வரும். ஆனால் நம்ம 15 நாளைக்கு ஒரு தடவை உரம் கொடுக்கல அப்படின்னா நம்மளோட ஃப்ளவர்ஸும் சின்னதாகிட்டே வரும். ஏன்னா உரம் கம்மியாக இருக்குது இல்லைங்களா? ஸோ அதனால் லீஃப் சைஸும் பட்டெல்லாம் சின்னதாகும். ஆனால் எடுத்த உடனே நீங்கள் வந்து ரொம்ப உரம் கொடுத்தா அப்படி பெருசாக வரும்னு எல்லாம் நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க. உரம் கம்மியாக இருக்குது அப்படின்லாம் அப்படி கிடையாது. பிளான்ட் வந்து ஸ்லோவாக தான் வளர்ந்து வளர்ந்து மெச்சூர் ஆகும். அதுதான் ரீசன். அழகாக இருக்குல்ல நம்மளோட ஒயிட் பியோனி, ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ரொம்ப சூப்பரான ஒரு வாசனையும் இருக்குது. மலர வைக்கும்போது அப்படியே ஃப்ளவர் பக்கத்தில் நின்றுதுன்னா நம்மளுக்கு ஒரு மனம் மயக்கிற அந்த ஒரு வாசனை வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும். பெரிய சைஸ் ஃப்ளவருங்கும்போது நல்ல வாசனை வரும், சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த ஒயிட் பியோனியில் ஒரு ப்ளஸ் என்னென்னா அதோட ஃப்ளவர்ஸ் வந்து இது பார்த்துட்டிங்கன்னா ஒரு 5-6 நாளே இருக்கும். பாருங்கள், இன்னும் அது கொட்டவே இல்லை. நிறைய லைஃப் வருது இதோட ஃப்ளவரு. மேக்ஸிமம் வந்து ஒரு 2-3 டேஸ்லலாம் கொட்டி போயிடும். பட் ஆனால் ஒயிட் பியோனியில் நல்லா லைஃப் கிடைக்கிது நம்மளுக்கு. இதுதான் வந்து விஷயம். இப்போ நிறைய பேர் புரிஞ்சிருப்பீங்க. அதே மாதிரி பட்டு வரும்போது பாருங்கள், இது பாருங்கள் சின்னதாக இருக்குது, சின்னதாக இருக்கே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா வாட்டர் லில்லியை வச்சு தான் எல்லோரும் கம்பேர் பண்ணுறாங்க போல். ஏன்னா நம்மளோட லாட்டஸோட பட்டு வந்ததுன்னா அது ஃப்ளவர் ஆகி, that mean இந்த மாதிரி பெருசாகி பெருசாகி அது ஃப்ளவர் ஆகிறதுக்கு எப்படி ஒரு 15 to 20 நாள் ஆகும். அது அந்த வெரைட்டியை பொறுத்து மாறிக்கும். இப்போ ஒயிட் பியோனியெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா 20 நாளே ஆகும் பட்டு வந்து ஃப்ளவர் ஆகிறதுக்கு. ஸோ எல்லோரும் அதை புரிஞ்சுக்கோங்க. சில பேர் இந்த மாதிரி இருக்கும்போது கேட்பாங்க, பட்டு சின்னதாக இருக்குது ஏதாவது உரம் கொடுக்கணுமா அப்படின்னு. அப்படியெல்லாம் இல்லை. அது வந்து பட்டு வந்து தண்ணிக்குள்ளேருந்து மேலே வந்து அது ஃப்ளவர் ஆகிறதுக்கு கொஞ்சம் டேஸ் எடுக்கும். வாட்டர் லில்லிலாம் நம்ம பட்டு பார்த்துட்டிங்கன்னா மேலே வந்த உடனே அடுத்த நாள் மலரும். அந்த மாதிரி வந்து சில பேர் நினச்சிக்கிறாங்க. அதே மாதிரி ஹைட்டாக வளராததுக்கு இன்னொரு ரீசனும் இருக்கலாம். என்ன அப்படின்னா நம்மளோட ஸ்மால் கல்டிவர்ஸ்னால் நம்மளோட பவுல் வெரைட்டிஸ், அமெரிக்கா மில்லியா மாதிரியான பவுல் வெரைட்டிஸ் எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா பாருங்கள், இது எனக்கு நல்ல மெச்சூர் பிளான்ட்டு தான். பட் ஆனாலும் இதோட சைஸ் இவ்வளோ தான் வரும். வந்து இது ரொம்ப ஹைட்டாக வளராத ஒரு பவுல் வெரைட்டி தான். அதனால தான் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி வளரும். ஸோ அதனால் உங்களுக்கு நல்லா பெருசாக வர மாதிரி வேணும் அப்படின்னா அந்த வெரைட்டியை பற்றி கேட்டுகிட்டே நீங்கள் வாங்கிக்கலாம். லார்ஜ் கல்டிவரா இல்லை மீடியம் கல்டிவரா அப்படின்னு கேட்டுக்கலாம். மீடியம் கல்டிவர் அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ஹைட் வரும். லார்ஜ் கல்டிவர்ஸ்னால் நீங்கள் கொஞ்சம் பெரிய டபுள் வச்சுட்டிங்கன்னா நல்லா ஹைட் வரும். இப்போ பாருங்கள், இங்கே வந்து என்னோட ஒரு திலன் நின்றுட்டுருக்கு. திலன் வந்து அப்படிப்பட்ட ஒரு வெரைட்டி தான். நல்லா ஹைட்டாக ஃப்ளவர்ஸ் வரும். பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்ட்டு. இங்கேயும் இருக்கும் பட்டு. இது நல்லா ஹைட்டாக வந்து பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். லார்ஜ் கல்டிவர் பிளான்ட் இது. இப்போ நீங்கள் பாருங்கள் நம்மளோட அஃபெக்ஷன் 16 இதுவும் வந்து ஒரு பவுல் வெரைட்டி தான். இதுவும் வந்து ரொம்ப ஹைட்டால் உங்களுக்கு வராது. பட் ஆனால் இதோட ஃப்ளவர் ரொம்ப அழகாக இருக்கும். பட்டே பாருங்கள் எப்படி ரெட்டிஷாக இருக்குன்ட்டு. நம்மளோட சியாம் ஜாஸ்மின் அழகாக இருக்குல்ல, எப்படி க்ளோஸ் ஆகிட்டு இருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது இந்த ஸ்டேஜில் பார்க்குறதுக்கு. இங்கேயும் பாருங்கள் பட்டே இருக்குது. சூப்பரான ஒரு வெரைட்டி. நிறைய பேர் கேட்டாங்க, பட் இப்போ ஆனால் பிளான்ஸ் இல்லை.
அதே மாதிரி இன்னொரு டவுட் எல்லோரும் என்ன கேட்குறாங்கன்னா, நம்ம எதுக்கு வந்து ஃப்ளவர்ஸை மலர வைக்கணும், அப்படி வைக்கணுமா அப்படின்ட்டு. சில ஃப்ளவர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு தனியாகவே மலராது. நிறைய பெட்டல்ஸ் இருக்கிறது வந்து தனியாகவே மலராது. ஸோ அதனால தான் நம்ம வந்து சில ஃப்ளவர்ஸை மலர வைக்கிறோம். சில நேரம் என்ன ஆகும்னா நிறைய பெட்டல்ஸ் இருக்கிறது வந்து மலராத அப்படியே கொட்டி போயிடும். நிறைய பேருக்கு அப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ வந்து நம்ம மலர வைக்கலாம். பட் ஆனால் கரெக்டான டைமிங்கில் மட்டும்தான் மலர வைக்கணும். ரொம்ப ஏர்லியராக ஹாலெல்லாம் இப்போ பாருங்கள், இந்த பட்டெல்லாம் ஹாலெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி ஸ்டேஜ்லலாம் போய் மலர வைக்கக்கூடாது. மேலே வந்து ஒரு ஹால் விழுந்த பிறகு மட்டும்தான் நம்ம மலர வைக்கணும். பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. நம்ம ஸ்வேதா தான் நிறைய பேர் வந்து ஸ்வேதா வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப அழகாக இருக்குன்னு எனக்கு மெசேஜ் பண்ணாங்க. Thank you so much. எனக்கு வந்து லாஸ்ட் டைம் நான் வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தேன், ஒரு டூபர் கில்லர் கஸ்டமர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த என்னோடய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் ஷேர் பண்ணேன். அந்த ஒரு வீடியோ போட்ட பிறகு எனக்கு நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க, நிறைய சப்போர்ட் சொன்னாங்க. அதுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. அதே மாதிரி நம்மளோட மிருது லோட்டஸில் அவங்களும் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க, வீடியோவும் போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து என்ன நடந்தது அப்படின்னு அவங்களும் சொல்லியிருந்தாங்க வீடியோவில். உங்களோட எல்லாரோட சப்போர்ட்டுக்கு அதே மாதிரி நிறைய கமெண்ட்ஸு நிறைய சேனலில் இருந்து எல்லாமே வந்து போட்டிருந்தாங்க. அதில் வந்து நிறைய பேர் அவங்களுக்கு நடந்து அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் நடந்திருந்ததும் கமெண்ட் போட்டிருந்தாங்க. அதுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. நம்மளோட ஒயிட் மேஜிக் தான். இன்னொரு நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது, என்ன அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இந்த மாதிரி சீட்ஸ் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து போட்டிங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டியே வந்து ஃப்ளவர் வருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இது வந்து சீட்ஸ் சில நேரம் நம்மளுக்கு முளைக்கும், வளரெல்லாம் செய்ய நம்ம வளர வைக்கலாம். பட் ஆனால் ஃப்ளவர் எப்படி வரும் அப்படிங்கிறது மட்டும் நம்ம வந்து ஃப்ளவர் வந்தால் தான் தெரிஞ்சுக்க முடியும். அதே பேரண்ட் பிளான் மாதிரியான ஃப்ளவரே கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ நம்மளுக்கு சீட்ஸ் கிடைச்சதுன்னா நம்ம வந்து அதை முளைக்க வச்சு பார்க்கலாம். சில நேரம் பட்டர்ஃப்ளைஸ் எல்லாம் வந்து அதை க்ரோஸ் பாலினேஷன் பண்ணியிருக்கலாம். ஸோ வந்து சீட்ஸ் வரும், நீங்கள் வளர வைங்க. ஆனால் ஃப்ளவர் வந்து இந்த மாதிரி வருமா அப்படின்னு தெரியாது. ஸோ அதனால சீட்ஸ் இருக்கான்னு நிறைய பேர் கேட்குறாங்க. சீட்ஸ் வந்து நம்ம கொடுக்கறதில்ல, ஏன்னா நம்ம வெரைட்டி நேம் இதுன்னு சொல்லி கொடுக்க முடியாது. அதனால தான் நம்ம கொடுக்கறதில்ல. இன்னும் ஒரு டவுட் எல்லோரும் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நம்ம வந்து நம்மளோட பிளான்ஸுக்கு ஏன் வந்து போர் வாட்டர் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கான விளக்கத்தையும் நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து போர் வாட்டரில் ஒரு ஒரு இடத்துல போர் வாட்டரில் ஒரு ஒரு கம்போனன்ட்ஸ் கெமிக்கல்ஸ் வந்து கெமிக்கல் சால்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்கலாம். ஸோ அது நம்மளுக்கு தெரியாது. அது ஏரியாவை பொறுத்து, அவடத்த மண்ணை பொறுத்து, அங்கே இருக்கிற மண்ணை பொறுத்து அது மாறிக்கும். ஸோ வந்து நம்ம வந்து இந்த தண்ணியை யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த வாட்டர் இவாப்ரேட் ஆகிடும். That mean நம்மளோட சன்லைட் அடித்து இந்த வாட்டர் மட்டும் வந்து ஆவியாகி நீராவியாகி மேலே போயிடும். That mean evaporate ஆகி அது வந்து வேப்பராகி மேலே போயிடும். ஸோ அந்த சால்ட் மட்டும் அந்த மண்ணில் படிஞ்சிரும். இப்போ நீங்கள் வந்து ஒரு பக்கெட்டில் வந்து கொஞ்சம் தண்ணி எடுத்து வெளியில் வச்சு விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதில் வந்து உப்பு மாதிரி படிஞ்சிருக்கும். தண்ணியெல்லாம் வந்து அவ்வளோதான், அது வந்து வெயிலில் வந்து வற்றி போயிடும். அதே மாதிரி தான் நம்மளோட பாட்டிங் மிக்ஸில் அந்த சால்ட் எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா அப்படியே படிஞ்சிரும். அப்படி ஆகும்போது நம்மளோட டோட்டல் பாட்டிங் மிக்ஸே பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஆல்கலைன் பிஹெச்சுக்கு போயிடும்.
ஆல்கலைன் பிஹெச்சில் என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட பிளான்ட் வந்து எந்த உரமும் எடுத்துக்க முடியாத போயிடும். இது வந்து நம்மளுக்கு டக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. சில நேரம் வந்து சால்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ரிப்பீட்டடாக நம்ம ஊற்றும் போது தான் ஒரு 2-3 மாதத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா பிளான்ட் அஃபெக்டட் ஆகி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதுதான் ரீசன். ஸோ அது வந்து நான் சொல்லிட்டேன். லாஸ்ட் டைம் வந்து என்கிட்ட ஒருத்தங்க அது கேட்டிருந்தாங்க என்ன ரீசன் அப்படின்ட்டு. அதனால தான் வந்து இது இப்போ நான் சொன்னேன். நம்மளோட வாட்டர் லில்லி அழகாக வந்து கூம்பிடுச்சு. அடுத்து தான் நம்ம சொல்ல போகிறது ட்ராபிக்கல், செமி ட்ராபிக்கல், ஹார்டி. இந்த வார்த்தைகள் வந்து நல்ல ஃப்ளவர் ஆகிறது, பூக்காதது அப்படிங்கிறதுக்காக சொல்கிற வார்த்தைகள் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க. எடுத்த உடனே ட்ராபிக்கலா அப்படின்னு கேட்குறாங்க. அது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். ட்ராபிக்கல்னால் பூக்கும், அவ்வளோதான் தெரியும். அது வந்து ஒரு கிளாசிஃபிகேஷன் ஒழிய அது வந்து பூ பூக்கிறதுக்கான ஒரு இதே கிடையாது, சரிங்களா? இப்போ நம்ம அமெரிக்கா மீலியா அது வந்து ப்ளூமிங் மிஷின் அப்படின்னு சொல்கிறோம். நான் முன்னே உங்களுக்கு காமிச்சிருப்பேன் அமெரிக்கா மீலியாவை எப்படி பூத்துட்ருக்குன்ட்டு. நான் காட்டுறேன் இப்போ கூட உங்களுக்கு இன்னொரு டைமு. இப்போ பாருங்கள், இது தான் வந்து நம்மளோட அமெரிக்கா மீலியா எப்படி பூத்துட்ருக்கு பாருங்கள். நம்ம ட்ராபிக்கல் அப்படின்னு சொல்கிற வெரைட்டிஸில் கூட இந்த அளவுக்கு வந்து ஒரே டைமில் ஃப்ளவர்ஸ் வராது. பார்த்தீங்களா? இன்னும் பட்டு வந்துகிட்டே தான் இருக்கும். இதிலெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா உள்ளெல்லாம் கூட அத்தனை பட்டு உள்ளே குட்டி குட்டியாக இருக்கும். ஸோ பார்த்துட்டிங்கன்னா இது ப்ளூமிங் மிஷின் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சொல்லக்கூடிய எந்த அமெரிக்கா மீலியா ஹார்டி அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள்லாம் நம்ப மாட்டீங்க. நிறைய பேர் வீடியோஸில் தெரியாமல் சொல்கிறாங்க. அவங்களுக்கு அவ்வளோதான் தெரிஞ்சிருக்கும், யாராவது அப்படி சொல்லி கொடுத்துருப்பாங்க. பட் ஆனால் தெரியாமல் அவங்க சொல்கிறாங்க வந்து அமெரிக்கா மீலியா வந்து ட்ராபிக்கல் அப்படிங்கிறாங்க. கிடையாது. அமெரிக்கா மீலியா வந்து ஒரு ஹார்டி வெரைட்டி தான். அதுதான் இப்போ நான் சொல்ல வந்த ஃப்ளவரிங்க்கும் அந்த கிளாஸிஃபிகேஷனுக்கும் அந்த டேர்ம்ஸுக்கு, that mean tropical, semi tropical, hardy அப்படிங்கிற அந்த டேர்முக்கும் ஃப்ளவரிங்க்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. ஸோ வந்து அது வளர்கிற கண்ட்ரீஸ், that mean அது எங்கேருந்து ஒரிஜினேட் ஆகிடுச்சோ அந்த கண்ட்ரீஸை சம்மந்தப்பட்டு அதுக்கு கிடைச்ச ஒரு கிளாஸிஃபிகேஷன் தான். That mean subtropical, tropical அந்த மாதிரியான கண்ட்ரீஸில் சம்மந்தப்பட்ட அந்த ஒரு கிளாஸிஃபிகேஷன் தான் அது ஒழிய அதுக்கும் ஃப்ளவரிங்க்கும் எந்த சம்மந்தமே இல்லை. அது எல்லோரும் புரிஞ்சுக்கோங்க. ஸோ வந்து இப்போ என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு லாட்டஸை வாங்கும்போது அது ட்ராபிக்கலாக, செமி ட்ராபிக்கலாக, ஹார்டியான்னு கேட்குறத விட நீங்கள் வந்து அது நல்லா ஃப்ளவர் ஆகுதா அப்படின்னு கேளுங்க. ஏன்னா இப்போ அமெரிக்கா மீலியாவை கேட்டிங்கன்னா அது ஹார்டி தான், ஆனால் அது நல்லா ஃப்ளவர்ஸ் கொடுக்கும். அதே மாதிரி நம்மளோட சந்திரபாகா அதுவும் அப்படியே தான் நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுக்கும். அதுவும் பேசிக்கலி ஹார்டி கிளாஸிஃபிகேஷனில் வரக்கூடிய ஒரு வெரைட்டி தான். ஆனால் வந்து ஹார்டியில் எல்லாமே பூக்காது, அதுவும் நான் சொல்லிடுறேன். பூக்காத சில வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ பார்த்துட்டிங்கன்னா ட்ராப்லெட் அப்படின்னு ஒரு வெரைட்டி இருக்குது, அதெல்லாம் பூவே வராது அது கூட. ஆனால் சில பேர் வந்து ட்ராபிக்கல் அப்படின்னு வீடியோஸில் சொல்லி நான் பார்த்துருக்கேன். அதனால் நீங்கள் வந்து யாராவது ஏதாவது சொன்னால் கூட உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அதை கூகுளில் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது வந்து என்ன கிளாஸிஃபிகேஷனில் வருதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா இன்னொருத்தவங்க கிட்ட கேட்டு கூட தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் தெரியாமல் கூட சொல்கிறதா இருக்கலாம், வேணும்னு கூட சொல்கிறதா இருக்காது. ஒருத்தவங்க கொடுக்குறவங்க அப்படி சொல்லி கூட கொடுக்குறதா இருக்கிறான். ஆனால் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி சில வெரைட்டிஸ் வந்து ஹார்டி வெரைட்டிஸ் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு பூவெல்லாம் வராது. சியாம் ரூபின்னு ஒரு வெரைட்டி இருக்கும், அதுவும் பார்த்துட்டிங்கன்னா ஹார்டி தான். அதுவும் நிறைய ஃப்ளவர்ஸ் எல்லாம் கொடுக்காது, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமெல்லாம் பூ பூக்கும். ஆனால் அந்த ட்ராப்லெட் அந்த மாதிரியான பக்கா ஹார்டி வெரைட்டிஸே இருக்குது. அது வந்து எப்படின்னா ஹார்டினா நம்மளுக்கு வந்து அந்த சீசனில் மட்டும் பூ வரக்கூடிய சில வெரைட்டி, சிலது வந்து சீசனில் கூட நம்மளுக்கு 1-2 பூ தான் மலரும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த வெரைட்டிஸ் வந்து நம்மளோட கிளைமேட்டுக்கு இன்னும் அட்ஜஸ்ட் ஆகலை. இப்போ அமெரிக்கா மீலியா ஏன் நம்மளுக்கு பூக்குது அப்படின்னா இது வந்து நம்ம கிளைமேட்டுக்கு நல்லா அட்ஜஸ்ட் ஆகிடுச்சு, இதுக்கு நல்லா செட் ஆகிடுச்சு. இது வந்து அட்ஜஸ்ட் ஆனதுனால நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுக்கும். ஸோ வந்து இந்த சந்திரபாகாவும் அதே தான், நம்மளுக்கு நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுக்கும். ஏன்னா அந்த வெரைட்டியுமே நம்மளோட கிளைமேட்டுக்கு வந்து நல்லா அட்ஜஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம வந்து நம்ம வாங்குகிற செல்லர்கிட்ட உங்களுக்கு இது நிறைய ஃப்ளவர்ஸ் வந்திருக்கா அப்படின்னு கேட்டுட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. இதெல்லாம் எப்படி ப்ளூம் ஆகிற வெரைட்டியான்னு கேட்டுட்டு வாங்கிக்கோங்க. மித்தபடி ஹார்டி ட்ராபிக்கல் அப்படிங்கிற அந்த டேர்ம்ஸை கேட்குறது வேஸ்ட்டு தான். நிறைய பேர் வந்து கேட்டால் கூட வந்து ட்ராபிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொன்ன மாதிரி எனக்கே ஆச்சரியமாக இருக்கும். ட்ராப்லெட் எல்லாம் வந்து சில பேர் ட்ராபிக்கல்னு சொல்லி கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ வந்து நீங்கள் வந்து செல்லரையும் கேளுங்க, அது இல்லாமல் கூகுள்லேயும் இல்லைன்னா வேறு சேனலில் வீடியோஸ்லலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கோங்க. ஏன்னா ட்ராபிக்கல் தான் சொல்லி வாங்கி வச்சுட்டு ஃப்ளவர்ஸ் வரலன்னொடனே சில பேர் ரொம்ப டெஸ்ப் ஆகிடுவாங்க. ஸோ அதனால தான் இவ்வளோ எக்ஸ்ப்ளனேஷன் சொன்னேன். நிறைய பேருக்கு இது தெரியாமல் இருக்கும், அதனால தான் இவ்வளோ டீட்டெயிலாக இந்த விஷயத்த சொன்னேன். இன்றைக்கி இவ்வளோ தான் நம்ம வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. Okay, thank you, bye bye.